வணக்கம். இன்னும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு சண்டே நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பிரின்சிபல்ஸ் அண்ட் லாஜிக் பத்தி பேசலாம்னு நினைச்சேன்.
வணக்கம்.
அலாங் the வே பல ஸ்டாக்ஸை பத்தி பேசலாம்னு நினைச்சேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து நிறைய வந்து பத்தி கேட்குறீங்க, இந்த ஸ்டாக்கோட இன்ட்ரென்சிக் வேல்யூ எவ்வளோ இருக்கும், அந்த ஸ்டாக்கோட இன்ட்ரென்சிக் வேல்யூ எவ்வளோ இருக்கும்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது ரொம்ப அவசியம் இல்லாத, நீங்க கால்குலேட் பண்றதுங்கிறது ரொம்ப இம்பாசிபிள். ஏன்னா அதுல நிறைய அசம்ஷன்ஸ் இருக்கு. அந்த அசம்ஷன்ஸ் எல்லாம் கரெக்டா வரணும். அசம்ஷன்ஸ் தப்பா போயிடுச்சுன்னா சிம்பிளா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து ஒரு டிஸ்கவுண்ட் வேல்யூ அப்ளை பண்ணணும். எந்த வேல்யூ வச்சு டிஸ்கவுண்ட் பண்ணுவீங்கிறது உங்களால சொல்லவே முடியாது. What is the current discount rate, அதாவது எந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு ஃபியூச்சர் கேஷ் ஃப்ளோவை கரண்ட்டுக்கு டிஸ்கவுண்ட் பண்றதுங்கிற ரேட்டு நீங்களா அசியூம் பண்றது. அந்த rate over next ten years கான்ஸ்டன்டா இருக்குமானா இருக்காது. இது வந்து ஒரு பிஸ்னஸை ஃபுல்லா நீங்க வாங்கறதுக்காக வேல்யூ பண்றது. நம்ம யாரும் ஒரு பிஸ்னஸை ஃபுல்லா வாங்க போறது கிடையாது. ஸோ அது பேசிக்லி ஒரு ஊறுகா தொட்டுக்கிற வேல்யூ. நீங்க பிஸ்னஸை வந்து ஒரு மாதிரி வேல்யூ பண்ணிட்டே போவீங்க. Say five percent ten percent profit. அடுத்த வருஷத்துல regulation and government can do several things that can change the outlook for that company. அதே மாதிரி டெக்னாலஜி ஷிஃப்ட் வந்தால் அந்த கம்பெனியை செத்து போயிடும். நான் சின்ன பையனா இருக்கும்போது டிடிகே மேப்ஸ்னு ஒரு பெரிய கம்பெனி இருந்தது. நாங்கெல்லாம் ஊருக்கு போனோம்னா அந்த மேப்பை எடுத்து வச்சிருந்தா ஊர் ஊரா சுத்தத்துக்கு போனோம். ரோடுல வழி தெரியலன்னா டிடிகே மேப்பை ஸ்ப்ரெட் பண்ணி பானட்ல பார்த்துருக்கோம் நிறைய வாட்டி. ஆனா இப்போ என்னடானா எல்லாமே கூகுளுக்கு தான். டிடிகே மேப்ஸ் செத்துருச்சு. அட்லஸ் கூட யாரும் போடுறது கிடையாது, எல்லாமே கூகுள் மேப். பஃபட் வந்து வாஷிங்டன் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில பெரிய டைரக்டரா இருந்தார், ஓனராகவே இருந்தாரு. கேத்ரின் கிரஹாமும் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பல இடத்துல பேசியிருக்காங்க. இன்னைக்கு பஃபட் உயிரோட இருக்கிறச்ச வாஷிங்டன் போஸ்ட் பிரிண்டிங்கை நிறுத்தி டொனால்ட் கிரஹாமும் பஃபட்டும் சேர்ந்து அதை ஜெஃப் பீசோஸ்ட்டு வித்துட்டு ரெண்டு பேரும் அவங்க அவங்க பிஸ்னஸை பார்க்க போயிட்டாங்க. ஏன்னா அந்த பிஸ்னஸ் மாறி மாடலே மாறிடுச்சு. அந்த வாஷிங்டன் போஸ்ட் பேப்பரை டெலிவர் பண்ணி தான் பஃபட் முதல்ல காசே சம்பாதிச்சார். அவர் எந்த வெஹிக்கிள்ல ஃபர்ஸ்ட் பணம் போட்டாரோ பணம் சம்பாதிச்சாரோ அந்த மாடல் போயிடுச்சு. நான் பிறந்த வயசுலேருந்து நான் படிச்சது ஹிந்து. ஆனால் Hindu is declining and dying newspaper. ஒரு காலத்துல ஹிந்துக்கு இம்ப்ரெக்னபிள் மோட் இருந்தது, இன்னைக்கு ஹிந்துக்கு மோட்டு கிடையாது. அது மாதிரி பல பிஸ்னஸுகள் வந்து கம்ப்ளீட்டா டெக்னாலஜி ஷிஃப்ட்னால போயிடும். இப்போ அம்பாசிடர் காரு, பஜாஜ் பழைய சேத்தக்கு அந்த டெக்னாலஜி ஷிஃப்ட்ல போயிடுச்சு. ராஜீவ் பஜாஜ் வந்து மோட்டார் சைக்கிள்ல தாவி பல்சர் பண்ண அப்புறம் தான் பஜாஜ் சர்வைவ் ஆச்சு. அதனால ஒரு கம்பெனி ஃபார் எவர் இருக்கும் அப்படின்னு இன்ட்ரென்சிக் வச்சு பேச முடியாது. இன்ஃபேக்ட் வினோத் ஒரு புக்கு போட்டான், அவன் பத்தி பேசினான். அஸ்வத் தாமோதரன் பெரிய வேல்யூவேஷன் எக்ஸ்பர்ட் பேசினது ஒரு லைஃப் சைக்கிள் ஆஃப் அ கம்பெனின்னு பேசுவார். ஸோ ஒரு கம்பெனி இன்னொரு கம் பிஸ்னஸ்ல தாவலைன்னா அந்த கம்பெனி ரொம்ப நாள் இருக்காது.
இப்போ நீங்கள் டிவிஎஸ் குரூப் எடுத்தீங்கன்னா அவங்க வெறும் ஒரு சைக்கிள் கடையில் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் பஸ்ஸை வாடகைக்கு விட்டாங்க. பேசிக்லி பஸ் சர்வீசஸ் நடத்திட்டு இருந்தாங்க. பஸ் சர்வீசஸ்லேருந்து காரை இம்போர்ட் பண்ணி வித்துன்னு இருந்தாங்க நைன்டீன் டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸில். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, லோக்கல் காருக்கெல்லாம் டீலர் ஆனாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ பார்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதில் மே மேனுஃபேக்சரிங்கில் ஸ்ட்ரென்தன் ஆனாங்க. காரை ஃபை காரு பஸ்ஸு ஃபைனான்ஸ் பண்ணுறதுக்காக சுந்தரம் ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சாங்க. அங்கேருந்து ரியல் எஸ்டேட் போனாங்க. சாஃப்ட்வேர் வேணு ஸ்ரீனிவாசன் இந்த பார்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிட்டு இருக்கிறத விட்டு கடைசியில் அவரே மோட்டார் சைக்கிள் பண்ணிட்டாரு. இப்போ அந்த மோட்டார் சைக்கிள் ஸ்கூட்டராக மாறிட்டு, ஸ்கூட்டர் ஆட்டோவாக மாறிட்டு, இதுக்கு நடுவில் முதல்ல ஆரம்பிச்சும் போது மொப்பேட் ஆரம்பிச்சாங்க. மொப்பேட், மோட்டார் சைக்கிள், ஆட்டோ, ஸ்கூட்டர்னு போய் இப்போ எலக்ட்ரிக் வண்டிக்கு போயிடுச்சு. ஸோ இதுக்கு நடுவில் இது டிவிஎஸ் பிரிண்டர்னு ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு. அந்த printer business, dot matrix business போயிடுச்சு. இப்போ அந்த கம்பெனி எம்பெட்டட் சாஃப்ட்வேர் பண்ணுது. ஸோ ஒரு ஒரு லெவல்லையும் நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு பிஸ்னஸ் பிடிக்கலன்னா உங்கள் பிஸ்னஸ் காணாமல் போயிடும். இன்னொரு விங் ஆஃப் the family வந்து லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஆரம்பித்த original bus and transport service பிஸ்னஸை வந்து லாஜிஸ்டிக்ஸ்னு தினேஷ் மோத்தர் நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு லைஃப் சைக்கிள் ஆஃப் குரூப்ல திரும்பி திரும்பி மாறிண்டே போகணும். நான் டாடா எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்குலாம் நான் டாட்டாவை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னு தோணும். அதனால டாடா எக்ஸாம்பிள் சொல்லலை இந்த வாட்டி. காட்ரேஜை நீங்கள் எடுத்துக்கோங்க. லாக்கில் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் பெஹமத் ஆயிட்டாங்க. அலாங் the வே எல்லாமே பண்ணாங்க. ஸோ ஒரு கம்பெனியை வந்து கூடு விட்டு கூடு பாயறதுன்னு சொல்லுவாங்க. இல்லாட்ட ஒரு ட்ரப்பீஸ் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு intrinsic value cash flow calculate பண்ணிட்டு கம்பெனியே இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. மார்க்கெட்டில் ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன்ஸை பார்க்கக்கூடாது. இப்போ நம்ம இன்ஃபோசிஸோட எம்டி ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டாரு, நாலு பேர் உள்ளே இருக்கிறவங்க அனௌன்ஸ் பண்ணி ஸ்டாக் வேல்யூவாக அறுநூறுவாய்க்கு கொண்டு வந்துட்டான். நந்தன் நிலக்கனி மாற்ற மாதிரி பெருசாக தப்புலாம் ஒன்றும் பண்ண மாட்டாரு உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் அன்றைக்கி வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கும். ஸோ ஒரு ஒரு கம்பெனிலையும் அது மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். ஃப்ளக்சுவேஷன் எல்லாம் போச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாம் போச்சு தான். அந்த ஹோட்டல் ஸ்டாக்ஸ் எல்லாம் நீங்கள் டூ தௌசண்ட் எயிட் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறம் வாங்கலைன்னா அன்றைக்கே எல்லா ஸ்டாக்கும் எல்லா ஹோட்டலும் இழுத்து மூடிடுவாங்க, அந்த டெரரிஸ்ட் அட்டாக்கே முடியாது அப்படின்னு நினச்சி நீங்கள் வாங்காமல் இருந்திருந்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு தான் லாஸ். ஸோ ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன்ஸை நீங்கள் ஸ்கிப் பண்ண தெரியும். இப்போ மூணு நாளில் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் விழுந்தோடனே பல பேர் என்கிட்ட வந்து ஐயோ ஐயோ மார்க்கெட்டே போச்சே, லைஃபே போச்சே அப்படிங்கிறீங்க. அதெல்லாம் லைஃப் எல்லாம் போகல. நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் என்ன அது ஒரு கரெக்ஷன் கூட இல்லை, அஞ்சு பர்சன்ட் விழுறதுக்குள்ளேயே ஐயோ ஐயோங்கிறீங்க. I am saying fifty percent fall விழுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. ஃபைனலி ஒரு கம்பெனி சர்வைவ் ஆகுமா ஆகாதாங்கிறதுக்கு வந்து எவ்வளோ கடன் வச்சிருக்காங்கிறது தான் முக்கியம். கடனை தவிர மற்ற எல்லா ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷனையும் நீங்கள் இக்னோர் பண்ண கற்றுக்கணும். ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் நீங்கள் இக்னோர் பண்ணலைன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டீங்க. ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் உங்களுக்கு தெரியும், நிறைய கம்பெனிக்கு நிறைய நியூஸ் வரும். ஷார்ட் டேர்ம்ல அது மோசமாக இருக்கும். நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த கம்பெனிக்கு அந்த சமயத்தில் கடன் இருக்கா இல்லையா, கடன் வச்சு சர்வைவ் ஆகுமா ஆகாதா, சிம்பிள். அடுத்தது ஃபைனான்ஸ் கம்பெனி கடன் எல்லாம் பண்ணவே முடியாது. உடனே நீங்கள் வந்து கடன் இருக்குன்னு பார்க்க சொன்னீங்க, நான் மணப்புரம் பார்த்தேன் அதில் கடன் இருக்குன்னா அது ஃபைனான்ஸ் கம்பெனி. இந்த கடன்கிறது நான் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு நான் சொல்கிறது. எனி ஃபைனான்ஸ் கம்பெனி கடன் வச்சு தான் சர்வைவ் ஆக முடியும். ஸோ மைக்ரோ ஃபைனான்ஸ் பற்றி என்ன ஆகுதுன்னா, நீங்கள் மைக்ரோ ஃபைனான்ஸ் பற்றி ஃபுல்லாக படிங்க, அது சர்வைவ் ஆகுமா ஆகாதான்னு நீங்கள் தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் மணப்புரம் சர்வைவ் ஆகிடும். ஸோ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நீங்கள் அது ஏன் விழுறது, எதுக்கு விழுறது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணி அதை படிக்கணும். அண்ட் எவ்ரி திங் நான் சொல்கிறத நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலையா அந்த ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் உங்களுக்கு லாங் டேர்ம் ட்ரெண்டாக மாறும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ நான் ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் நம்ம நினச்சது லாங் டேர்ம் ப்ராப்ளம் ஆனது அரவிந்த் மில்ஸ்னு ஒரு கம்பெனி. அது ஒரு காலத்தில் சென்செக்ஸில் இருந்தது. சஞ்சய் லால்பாய்னு அவரோட ஓனர். அவர் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் தான் நிறைய எல்லாரும் பண்ணுவாங்கன்னு அவர் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெனிம் ஃபேக்ட்ரி போட்டார். கடைசியில் டெனிம் ஃபேஷன் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, டெனிம் ஆயிடுச்சு. அவரால் அந்த கடன்லேருந்து மீடுறதுக்கு அவர்கிட்ட பல கண்டி கம்பெனி இருந்தது, எல்லாம் கையை விட்டு போயிடுச்சு அவர்கிட்ட. அவர்கிட்ட ஹித்தாச்சி ஏர் கண்டிஷனர் அவர்கிட்ட தான் இருந்தது. அந்த காலத்தில் ஹித்தாச்சி ஏர் கண்டி டாமினன்ட் போயிடுச்சு. ஒரு புரோக்கிங் கம்பெனி வச்சிருந்தாரு, அது கம்ப்ளீட்டா கையை விட்டு போயிடுச்சு. அது மாதிரி கடைசியில இப்போ வந்து ரெண்டு மூணு கம்பெனியா பிரிச்சு எப்படியோ ட்ரை ஃப்ளையிங் மிஷின் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் வச்சிருந்தாரு, அந்த பிராண்டே இப்போ செத்துருச்சு. அட் ஒன் டைம் அது வந்து இந்தியாவின் லீவாய்ஸ் பிராண்ட் மாதிரி இருந்தது. ஸோ ஒரு short term fluctuation long term problem ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த கேஸில் வான் கடன் தான் ப்ராப்ளம். சின்டெக்ஸும் அதே மாதிரி கடன் தான் ப்ராப்ளம். இந்தியா சிமெண்ட்ஸில் என்ன ப்ராப்ளம்? கடன் தான் ப்ராப்ளம். இதெல்லாம் நீங்கள் காமனாக பார்த்தீங்கன்னா கடன் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளமாக ப்ராப்ளமாக மாற்றிடும். அந்த ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளமை சால்வ் பண்ணுறதுக்கு அவனுக்கு ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ ரத்தன் டாட்டாவுக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஏன்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் டிசிஎஸ் வச்சிருக்காரு. எழுபத்தி ஒன்றா இருக்கலாம், இப்போ எழுபத்தி ரெண்டு ஏதோ ஒரு அமௌண்ட்டு. குவார்டர் ஆனால் ஏழாயிரத்தி நூறு கோடி வாங்கிடுவார். அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு அவருக்கு டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க, அவர் வாங்கி சாப்பிடுவார். ஸோ அது மாதிரி அவர் கேஷ் ஃப்ளோ கம்பெனி வச்சிருக்காரு. டாடா டெக்னாலஜிஸ் வச்சிருக்காரு, டாடா எலிக்ஸி வச்சிருக்காரு, பல கா சாஃப்ட்வேர் கம்பெனி அப்படியே காசாக கொட்டுற கம்பெனியாக வச்சிருக்காரு, கடன் இல்லாமல் வச்சிருக்காரு. அதை வச்சு தான் அவர் இந்த Tata Motors problem, Tata engineering, Tata steel problem, மற்ற எல்லா டைட்டனோட டூ தௌசண்ட் த்ரீ ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணார். இன்னைக்கு பல கம்பெனி அவருக்கு கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ஒரு கம்பெனி எவ்வளோ ஜென்ரேட் பண்ணுறதுன்னு. அமேசான் ஆஸ் அ கம்பெனி பல வருஷம் ப்ராஃபிட்டே பண்ணல, but was generating free cash flow. So the correct measure for seeing ஒரு கம்பெனி வந்து free cash flow. Is that short term problem வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவை படுத்திச்சுன்னா then it's a long term problem. Short term fluctuation is only market problem, is not affecting free cash ஃப்ளோனா then there is no problem. இப்போ டாடா மோட்டரில் டெட் இல்லாமல் ஏன் இப்போ ஃப்ரீயாக காட்டுதுன்னா, அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியை டாடா கேபிட்டலுக்கு விற்றுட்டாங்க. ஆனால் உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க டாடா மோட்டார்ஸ்குள்ளேயே ஒரு டாடா மோட்டார் ஃபைனான்ஸ் இருந்தது, அது ஒரு ப்ராப்ளம். டிவிஎஸ்லேயும் அதே ப்ராப்ளம் இருக்குது. டிவிஎஸ் கிரெடிட்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது part of T V S Motors. So அதை தனியாக பிரிக்கிற டிவிஎஸ் மோட்டார்ஸ் காட்டும். அதெல்லாம் நீங்கள் பிரித்து பார்க்கணும். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஒரு ஹோல்டிங் கம்பெனி. ஸோ அந்த ஹோல்டிங் கம்பெனியில் வந்து நிறைய கடன் இருக்கும். எந்த கம்பெனியில் என்ன ஹோல்டிங், என்ன கடன், எந்த புத்துல என்ன பாம்பு இருக்குன்னு நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணணும். ஸோ Intrinsic value ரொம்ப கண்டுக்காதீங்க. ஃப்ளக்சுவேஷன்ஸை பற்றி கவலைப்பட வேண்டாம், as long as it is not related to debt. இது ரெண்டும் பெரிய, இதுதான் என்னோட பெரிய டேக்அவே. அண்டு கேஷ் ஃப்ளோங்கிறது ரொம்ப important. Short term problem cash flow avoid காலி பண்ணிடுச்சுன்னா கம்பெனி பக்கமே போகாதீங்க. இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்க வேண்டியது. அதை விட்டுட்டு நான் இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேட் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க. இப்போ இன்னொன்று ரெண்டு விஷயம் சொல்கிறேன். முதல்ல வினோதை கேட்டுக்கிறேன், அப்புறம் ரெண்டு மூணு விஷயம் சொல்லணும் எனக்கு. சொல்லு வினோத்.
நீங்க இந்த கேஷ் ஃப்ளோ பத்தி சொல்லும்போது, டாடா சொல்லும்போது, இதுலயும் ஒரு இது நீங்க சொல்லணும் எல்லாருக்கும். இப்போ டிடிசிஎஸ்லேருந்து அவர் பணம் எடுத்து யூஸ் பண்றார், அது ஒரு விதம். இப்போ நம்ம அதே வந்து இப்போ ஆதித்யா பிர்லா ஹிண்டால்கோ பார்த்தா அது வந்து ஏன் அந்த டிஃப்ரெண்ட் ரெண்டுத்துக்கும் அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அவரும் கேஷ் ஃப்ளோ எடுத்து சாப்பிட்டு இருக்காரு, ஆனா அவர் சாப்பிட்ற விதம் வேற, இது ஒரு சாப்பிட்ற விதம் வேறன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இப்போ ஹிண்டால்கோல ஏன் நான் ஆதித்ய பிர்லா வாங்கலைன்னா, ஒரு அனலிஸ்ட் வந்து, கிரெடிபிள் அனலிஸ்ட் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்ல மணிங்கிற ஒரு குரூப் பண்ண சேனல் யூடியூப் இருக்கு. அந்த லிங்கை பல பேர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கு. கீழே அந்த லிங்கை போட சொல்றேன், அதை பார்த்துக்கோங்க. அதுல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்துட்டு இருந்தது. அதை அவர் பிரிச்சு எடுத்து காமிச்சாங்க. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வேற எங்கேயோ போயிட்டு இருந்தது. இது சஸ்பீசியன் என்னன்னா ப்ரமோட்டரோட பேக்கெட்டுக்கு போயிட்டு இருந்ததுன்னு அவர் ஃபீல் பண்ணார். எங்கேயோ போயிட்டு இருந்தது. இன்னைக்கு ப்ரமோட்டர் எதை வேணா வாங்கறதுக்கு ரெடியா இருக்காரு. So promoter was making money, shareholders were not making money. In T C S promoters make money. Tata பத்து ரூபா எடுத்தாருன்னா நீங்களும் பத்து ரூபா கிடைக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எனக்கு அது கவலையே இல்லைன்னீங்கன்னா கம்ப பணம் போயிடும். அதுதான் இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஆனஸ்டி எப்படி ஆனஸ்டி எப்படி பார்க்கணும்னா, ட்ரெண்டோட அஞ்சு வருஷம் சார்ட்டை எடுத்து பாருங்க, ஆதித்ய பிர்லா ஃபேஷன்ஸோட அஞ்சு வருஷம் சார்ட்டை எடுத்து பாருங்க, ட்ரெண்டோட டைட்டனோட சார்ட் எடுத்து பாருங்க, ஆதித்ய பிர்லாவோட மற்ற கன்சூமர் ஃபேசிங் பிஸ்னஸ் எடுத்து பாருங்க.
கரெக்ட்.
அதே மாதிரி ஆதித்ய பிர்லா கேபிட்டல் எடுத்து பாருங்க, மற்ற என்ன ஃபைனான்ஸ் கம்பெனியோட கேபிட்டல் ஷேர்ஸையும் எடுத்து பாருங்க. உங்களுக்கு தெளிவாக டிஃப்ரென்ஸ் தெரியும். என்னோட சேப்பு புஸ்தகத்துல குவாலிட்டி ஆஃப் அ ப்ரமோட்டர்னு ஒன்று இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லுவேன். அந்த வீடியோ பார்த்தப்புறம் ஆதித்ய பிர்லா குரூப் பக்கமே நான் போகிறது கிடையாது. எந்த பிர்லா கம்பெனி பற்றி நான் பேசவே மாட்டேன். நியூஸ் தான் பேசுவேனே தவிர கன்சிடரேஷன் பற்றி பேச மாட்டேன்.
எங்கேயோ போற பாலை நம்ம எதுக்கு இழுத்து விட்டுக்கணும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கு. டாட்டாவும் ஃபோன் பிஸ்னஸ் பண்ணாரு, அவரும் ஃபோன் பிஸ்னஸ் பண்ணாரு. ரெண்டு பேர் பிஸ்னஸும் போண்டி ஆயிடுச்சு. டாட்டா என்ன பண்ணாரு, எல்லா பணத்தையும் செட்டில் பண்ணிட்டாரு. கவர்மெண்ட்டுக்கு மட்டும் இன்னும் பணம் கட்டணும், இன்ஸ்டால்மெண்ட் பணம் கட்டின்னு இருக்காரு. கஸ்டமர் டாடா டோகோமோ கஸ்டமர் தான் கொண்டு போவாரு. ஏர்டெல்ட்டு ஃப்ரீயா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஐடியால வந்து இவர் பணத்தையே போடாம நான் இன்னைக்கு கொஞ்சம் ஷேர் வாங்கினேன், நாளைக்கு ஷேர் வாங்கினேன்னு வேற எவனையாவது கடன் கேட்டுட்டே இருக்காரு. இப்போ அவர் வீட்டு கம்பெனியில போடுறது ஜுவல்லரி கம்பெனியில இருக்கிற பணத்தை அவர் தூக்கி ஐடியால போட்டாருன்னா அந்த கம்பெனி ரிவைவ் ஆகும். ஆனா அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், டாப் ஒன் டூ த்ரீல ஒரு தேர்ட் பிளேயர் ஆயிடுவாரு, ப்ராஃபிட் ரொம்ப வராதுன்னு. அதனால வேல்யூவேஷனும் வராது. அதனால அவர் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அதுக்கான பல உங்களுக்கு எக்ஸ்பர்ட்லாம் சொல்லுவாரு, சரி உனக்கு அந்த பிஸ்னஸ் வேண்டாம்னா நீ தானே கடன் வாங்கின, வாங்கின கடனை செட்டில் பண்ணிட்டு கஸ்டமரை யார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போ. ஸோ இது ஒரு கேஸ் இல்லாமல் பல கேஸ் இருக்கு அதுல. So that represents quality of ப்ரமோட்டருக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ். டிவிஎஸும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க, காட்ரேஜும் அது மாதிரி பண்ண மாட்டாங்க. யார் பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியணும். விகார்டோட ப்ரமோட்டர் பண்ண மாட்டாரு. உடனே போய் விகார்டை பார்க்காதீங்க, விகார்டு ரொம்ப expensive. So quality of promotion and ப்ரமோட்டரை வச்சு தான் நீங்கள் பேசணும்.
கரெக்ட். அதுவும் வந்து இப்போ ப்ரமோட்டரும் மாறிண்டே இருப்பாங்க. அதுவும் ஞாபகம் வச்சுக்கங்க. அப்பா ஒருத்தர் இருந்ததுன்னா, புள்ள ஒரு விதத்துல இருப்பாங்க.
ஆமாம், அதாவது முகேஷ் அம்பானிக்கும் அனில் அம்பானிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ்ல அது புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ இப்போ ரத்தன் டாட்டா போய் நியோல் டாட்டா வரைச்சும் எப்படி இருக்குங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது.
கரெக்ட்.
பட் இது வரைக்கும் பார்க்கறச்ச நியோல் டாட்டாவும் more conservative than his brother. ரிஸ்கே எடுக்க மாட்டார் அவர், கடனே வாங்க மாட்டார்.
ஆமா.
ஸோ when the inning Ratan டாட்டாவோட இன்னிங், ஆமாம், பிஸ்னஸே இழுத்து மூடிடுவார்.
ஆமா. அதான் ரிஸ்க்னா உடனே பிசினஸ மூடிடுறாரு.
ஸ்டார் பஸார் நிறைய இடத்துல மூட்டாரு. நம்ம அம்பா ஆம்பா ஸ்கை மார்க்ல அங்கே இருந்தது, அதை மூட்டாரு. ஸோ எனி பிஸ்னஸ் ரிஸ்க்குன்னா அவர் கையே வைக்க மாட்டார். ஸோ எனி பிஸ்னஸ் வந்தாலும் கையே வைக்க மாட்டார். அதனால அந்த பக்கமே போகாமல் இருக்கிறது பெட்டரு. அண்ட் நியோல் டாட்டா ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணுறது அது எப்படி இருக்கும்னு தெரியும். இப்போ வந்து நம்ம சந்திரசேகர் தான் ஓனர் நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா அது நம்ம பண்ணுற தப்பு.
கரெக்ட்.
பில்ட் பில்டிங் பேர்ல யார் இருக்கோ அவன் தான் ஓனர்.
ஆமா, அப்பயும். நீங்க ஒரு ஃபேமஸ் ஸ்டோரி ஒண்ணு சொல்லுவீங்களே!
கம்பெனி யார்கிட்ட இருக்கு யார்,
ஒரு பெரிய
அது ஃபோர்டோட ஃபோர்டோட கதை. அது ஹென்ரி ஃபோர்ட் the second ஒருத்தன் இருந்தான். அவன் வந்து ஃபவுண்டரோட பேரன். லீ அயோகாக்கான்னு ஒருத்தன் இருந்தான். லீ அயோகாக்கா தான் ஃபோர்ட் முஸ்தாங் கண்டுபிடிச்சான். அவன் வெளில அவன் என்ன நினைச்சிட்டான், நான் தான் அவன் ஃபோர்டுன்னு நினைச்சிட்டான். அடுத்த சிஇஓ நான் தான் நினைச்சிட்டான். So Henry Ford the second என்ன பண்ணான், வெளில கூட்டின்னு போனான் ஒரு நாளைக்கு அவனை. பில்டிங்ல என்ன பேர் இருக்குன்னா ஃபோர்ட் மோட்டார் கம்பெனி அப்படின்னு படிச்சான். என் பேர் என்னன்னு கேட்டான். ஹென்ரி ஃபோர்ட் the second தான். தெரியறது இல்லைன்னா. ஸோ Who created the company, who controls the கம்பெனிங்கிறது important. Chandrasekhar owner நம்ம நினைச்சிட்டோம்னா நம்ம பண்றது தப்பு. Chandrasekhar is a good professional manager. Manager வருவார், மேனேஜர் போவார். ப்ரமோட்டருங்கிறவன் பர்மனண்டா இருப்பான். வேணு ஸ்ரீனிவாசனுக்கு அப்புறம் வேணு ஸ்ரீனிவாசன் பையன் இருப்பான். வேணு ஸ்ரீனிவாசன் பையன் எப்படி குவாலிட்டிங்கிறத நம்ம தான் ஜட்ஜ் பண்ணணும். வேணு நல்லவனால அவர் பையன் நல்லவரா இருக்கணும்னு அவசியமே கிடையாது.
ஆமா.
இப்ப இன்னொரு பெரிய மெட்ராஸ் குரூப்ல
அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரின்சிக் ஃபேமிலி அதுக்கு ஒன்றும் கிடையாது. அது
அதுக்கெல்லாம் இன்ட்ரென்சிக் வேல்யூ அதெல்லாம் கால்குலேட் பண்ண முடியாது. முன்னூறு பெரிய மெட்ராஸ் குரூப்ல ஒரு டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த குரூப் மூணா பிரியத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. அதுல ஒரு ஸ்டே ஒரு ஆள் மட்டும் சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறான். அந்த குரூப்பை நீங்க ட்ரை பண்ண தெரியும், யார் அந்த குரூப், நான் யாரை பத்தி பேசுறேன்னு. ஸோ அதை பத்தி இப்ப பேச வேண்டாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, so you should be able to see. இதுக்கு இன்னொரு கதையை நான் சொல்லிடுறேன். நான் வந்து மெட்ராஸ்ல போய் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கறது ரொம்ப ஃபேமஸ். எயிட்டி ஃபைவ்ல எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் இருக்கும். சிவராமகிருஷ்ணன் இங்கே போட்டுருந்தான் மூணாவது மேட்ச். இங்கிலாந்து அவனை கண்டுபிடிச்சிட்டாங்க எப்படி ஆடணும்னு. ஃப்ளவர்னு ஒருத்தன் டபுள் செஞ்சுரி அடிச்சிட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து இந்த பெவிலியன் ஸ்டாண்டு பக்கத்துல நின்றுட்டு இருந்தோம், பின்னாடி கமெண்டேட்டர் பின்னாடி. இப்போ அவர் இல்லை, நவாப் ஆஃப் பட்டௌடி ஜூனியர், அவர் தான் கமெண்ட்ரி சொல்லிட்டு இருந்தார். நவாப் ஆஃப் பட்டௌடி வந்து பெரிய ஆள், உங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு விவிஎஸ் லக்ஷ்மணே தெரில, எப்படி நவாப் ஆஃப் பட்டௌடி தெரியும்? Anyway, Nawab of Pataudi one of one of India's greatest player captains. அந்த காலத்துல தூர்தர்ஷன் கமெண்ட்ரி. அப்போ வந்து என்ன சொல்றான் ஒருத்தன் சொல்றான், பிரைஸ் பண்றான் சிவராமகிருஷ்ணன், அவன் இப்படி அப்படி இந்திரன் சந்திரன் அவன் போட்டா தெரியவே தெரியாதுன்னு. டைகர் what to you திங்க்னு கேட்டான். And I will never forget it. டைகருக்கு ஒரு கண்ணு தான். இது என்ன பெரிய கஷ்டம், அவன் போடுறது கண்ணுக்கு முன்னாடி இங்கேருந்தே தெரியுது, இங்கிலாந்துக்காரனுக்கு தெரியல, நான் என்ன பண்ண முடியும்னா. அடுத்த ஆறு பால் எது லெக் பிரேக், எது கூக்ளி, எது ஃபிளிப்பர்னு இதுல இருந்து இங்கேருந்து we were on top of the bowler.
கமெண்ட்ரியில.
So you can uh, we are watching from top of the bowler. From watching from commentary with one eye without binocular, that man is telling what is leg break, because against the side screen he can see the hand. So அதுதான் ஸ்கில்லு. உடனே என்னால் பண்ண முடியும்னா என்னால் பண்ண முடியாது. பட் then you வா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ஒரு ஹோலிஸ்டிக் பிக்சர் பார்க்க தெரியணும். ஃபீல்டில் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ சிக்ஸா ஃபோர் ஆகிறது முக்கியம் கிடையாது. அடுத்த பால் என்ன பார்க்கறது தான் முக்கியம். அதுதான் நீ கத்துக்கணும். இதை சொல்றச்ச எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வருது. சார்ல்ஸ் எலிஸ்னு ஒருத்தன் இருந்தான். லூசர்ஸ் கேம் அப்படிங்கிறது அவனோட ரொம்ப ஃபேமஸ் பேப்பர். எனக்கும் சாஸ்வத்துக்கும் ரொம்ப பிடிச்சது. அதுல என்னன்னா, இதுல நீ பெரிய ஃபோர் சிக்ஸ் பட்டாசு அடிச்சுலாம் ஜெயிக்க முடியாது match. In a tennis match or in a shuttle match, the guy who does minimum errors will win the match. நீங்க டென்னிஸ் பார்த்தீங்கன்னா அன்ஃபோர்ஸ்ட் எரர்ஸ்னு வரும். That is மற்றவன் அப்பனன்ட் தப்பு பண்ண வைக்காமையே நீங்க தப்பு பண்ணிடுறது. That is நம்ம பேராசையில நம்ம தப்பு பண்றது. இப்போ நான் சின்டெக்ஸ் வாங்கினேன், அது அன்ஃபோர்ஸ்ட் எரர். ஐவிஆர் சேல் வாங்கினேன், அது அன்ஃபோர்ஸ்ட் எரர். அதனால எது எது ஃபோர்ஸ்ட் எரர் எது அன்ஃபோர்ஸ்ட் எரர்னு தெரியணும். ஸோ நான் அன்ஃபோர்ஸ்ட் எரர் பண்ணேன்னா பெரிய ப்ராப்ளம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எனக்கு பிடிச்ச ரொம்ப ஆனஸ்ட் குரூப் வந்து பஜாஜ் குரூப். இந்தியன் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்லேருந்து அவங்க under tied up with the struggle, freedom struggle, very man of very high ethical standings. அவங்க வந்து பஜாஜ் ஃபின்சர்வ்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கான். Company eight times book. நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நல்ல புக்கு நல்ல ஸ்டாக்குன்னு வாங்கி, நல்ல ப்ரொமோட்டர் நல்ல கம்பெனி, ப்ரைஸை கவனிக்காம வாங்கியிருந்தேன்னா ஒன் இயர்ல ஸ்டாக் எங்கேயுமே போகல. நான் எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டேன். பட் நான் ப்ரைஸை சரியா பார்க்கல. I bought at a high price, it didn't go anywhere. அதே தப்பான வெய்யி காணாம போயிடுச்சு. அதே மாதிரி கியூபிட்னு ஒரு கம்பெனியை நான் வாங்கினேன். அஃப்கோர்ஸ் ரொம்ப ஹைலி ப்ராஃபிட்டபிள். இதெல்லாம் தோத்து போனதை சொல்றேன், ஜெயிச்சதே சொல்றேன். ஹை ஹை கியூபிட்ல I made lot of money. But அதுல என்ன ப்ராப்ளம்னா ப்ரமோட்டர் ஃப்ராடு கையில கம்பெனி போயிடுச்சு. இப்போ new company is doing okay, but அந்த ப்ரமோட்டர் வண்டவாளம் என்னைக்கு தண்டவாளம் ஏறும் தெரியாது. ஏறுனா எல்லாமே போச்சு. So you have to get out of it. So அது கீன் சொல்ற மாதிரி இந்த facts change, you have to change your mind. ஒரு ஃபுல் ஹோலிஸ்டிக் வியூ எடுத்துக்கணும். உன்னோட போர்ட்ஃபோலியோல உன்னோட ஃபைனான்சியல் பொசிஷன் என்னன்னு உனக்கு தெரியணும். அது தெரியாம நீங்க இறங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்க. இன்னைக்கு ஒருத்தர் என்ன கேட்டாரு, எல்லாத்தையும் ஒரு பெரிய ஸ்டாக்ல போட்டு ஒரேடியா காசு பண்றேன்னு. அவனுக்கு வயசு முப்பது, அவன் இருக்க போறது எண்பது வயசு வரைக்கும். அவன் ஒரு ஸ்டாக்ல சிக்ஸ் அடிக்க போய் அவுட் ஆயிட்டான்னா லைஃப் லாங் எழுந்துக்க மாட்டான். நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன் ஒரு பையனை பத்தி, துபாயில நான் சம்பாதிச்சேன் பார்த்தேன், ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தேன், இன்னைக்கு பார்த்தேன். அவர் வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேட் பண்ணாரு. இன்னைக்கு நீ லாட் ஆஃப் மணி, நீ மில்லியன் டாலர்ஸ் லாஸ் ஆயிடுச்சு அவருக்கு. He's trying to get out of it. இந்த ட்ரேட் ஒன் மில்லியன் டாலர் போயிடுச்சு. நான் சொன்னேன் ஒன் மில்லியன் டாலரை பாண்ட்ல போட்டு வை, வர இன்ட்ரெஸ்டா ஸ்டாக்ல போட்டு வை. இன்னைக்கு அந்த ஒன் மில்லியன் டாலரும் இருந்திருக்கும், வாங்கின ஸ்டாக்கும் முப்பது நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கும். ஸோ ஆவரேஜ் ரிட்டர்ன் இருபது பர்சன்ட் இருக்கும். And very boring way to do it. But நாஸ்டாக்லையும் எஸ்என்பிலையும் ஃபியூச்சர்ஸ்ல விளையாடி today is down one million. பத்து பதினஞ்சு வருஷம் சம்பாதிச்ச பணம் போயிடுச்சு. It's going to take another twenty years to get back. அதனால தான் நான் சொல்றேன், have have holistic idea of what you are doing. நிறைய பேர் என்ன கேட்டீங்க, டிஃபென்ஸ் ஸ்டாக் வாங்கலாம், டிஃபென்ஸ் வாங்கி உங்களோட பாசிவ் ஃபண்ட்ஸ்ல செப்டம்பர்ல இது வரைக்கும் அஞ்சு பர்சன்ட் லாஸ். பப்ளிக் செக்டர் பேங்க்ல வாங்கியிருந்தீங்கன்னா கரெக்டான டைம்ல வாங்கியிருந்தேன்னா இன்னைக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ராஃபிட்ல இருக்கீங்க. தப்பான டைம்ல வாங்கியிருந்தீங்கன்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டை இன்னைக்கு forty thirty percent down, railway stocks எல்லாம் தேர்ட்டி பர்சன்ட் டவுன், டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாம் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டவுன். அதனால இது மாதிரி ஒரு புல் மார்க்கெட்ல நிறைய ஃபேட்ஸ் வரும். இந்த ஃபேட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு problem. In fact I T A two percent down, but I T I can understand why it is down. இந்த ஸ்டாக்கெல்லாம் ஏன் மேலே ஏறித்துன்னே எக்ஸ்பிளனேஷன் இல்லாமல் மாட்டிக்கிட்டோம்னா பெரிய ப்ராப்ளம்ல போய் மாட்டிப்பீங்க. கடைசியா ஒன்று சொல்றேன், நேற்றும் சொன்னேன் இன்னைக்கும் சொல்றேன், தங்கமே விழாதுன்னு நினைக்காதீங்க, விழும். Nineteen eighty just forty five years back gold வந்து த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து நைன் எயிட்டி பர்சன்ட் கீழே வந்து திரும்பி அது இருபது முப்பது டாலருக்கு வந்து எயிட்டி டாலர்ஸுக்கு வந்தது. Three hundred and twenty dollars கிட்ட இருந்தது. இன்னைக்கு almost we are talking ten times that level. Interest ரேட்டை பால் வோல்கர் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக்கினாரு. கோல்டோட விலை மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்தது. இன்னைக்கு இருக்கிற எந்த கவர்னருக்கும் அவ்வளோ தைரியம் கிடையாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ கோல்டுல இந்த கேஸ்ல என்னாச்சுன்னா, இந்த அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏத்தச்சா கோல்டு விலை விழுந்திருக்கணும். One one and half years back gold thousand eight hundred டாலர்ஸ்ல இருந்தது. நானே ஒரு ட்ரேடு வந்து என் பார்ட்னரோட பண்ணோம். டூ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல கோல்டை வித்துட்டு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வாங்கினேன். Not in India, outside India. But அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல வாங்கிட்டு வாங்கிட்டேன் நான். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியில் Russia and China started buying. America kept on increasing interest rates. America interest ரேட்டை ஏற்றிச்சு. அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா கோல்டு விழணும், தௌசண்ட் டாலர்ஸ் போயிருக்கணும். ஆனால் because Russia and China bought, it went to three thousand. No, it's almost at two thousand seven hundred. இப்போ அமெரிக்கா ரேட் கட் பண்ணுறச்ச கோல்டு ஏறும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, டெக்னிக்கலாக எல்லாம் கரெக்டாக பண்ணி அந்த ஷார்ட் அடிச்சது கரெக்டு. பட் ரஷ்யாவும் சைனாவும் வாங்கும்னு யாருமே கெஸ் பண்ணியிருக்க முடியாது. அதே மாதிரி இப்போ ரஷ்யா சைனா கோல்டை வித்தான்னு வைங்க, கோல்டு விலை இறங்கும். ஆனால் விற்க மாட்டோம், அது வேற விஷயம். But there is nothing certain in a market. கோல்டும் correct ஆகும். இதை தான் நான் சொல்ல வந்தேன். பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்கு. அவங்கள இந்த சேனலை பத்தி சொல்லுங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
என்னோட ஹிந்தி சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், பைசா போல்தா ஹேன்னு. வட இந்தியாலையும் வெளிநாட்டில் இருக்கிற பல இந்தியர்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சவங்களை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க என்ன டச்சில் வராங்க, அவங்களுக்காக ஆரம்பித்த Hindi channel eighteen thousand six hundred சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்குது. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஹிந்தி ஆட்களுக்கு இந்த சேனலை பற்றி பேசி, இதை Money Pechu பேசுகிறதுல முக்கால்வாசி விஷயத்தை அங்கே பேசுகிறாரு அப்படிங்கிறத சொல்லி அதை வந்து பார்க்க வச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.